மோமோவோட மேஜிக் இப்போ விண்வெளியையே ஒளிர வைக்கப் போகுது. வாங்க எப்படின்னு பாப்போம். ஒரு நாள் நம்ம மோமோ வானத்தை பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்போ வானமே ஒரு கதவா திறந்தது. நட்சத்திரங்கள் அவனை அழைத்தது. மோமோ விண்வெளியில மிதந்தான், சுழன்றான், கிரகங்களோட குதிச்சான். விண்வெளி கூட அவனோட சேர்ந்து விளையாடின மாதிரி இருந்தது. அந்த சந்தோஷமான சமயத்துல ஒரு சின்ன நட்சத்திரம் மட்டும் தனிமையா ஒளி இழந்து இருந்தது. மோமோ கொஞ்சம் பயந்தான். ஆனா தைரியமா முன்னாடி போனான். நான் இருக்கேன்னு சொன்ன மாதிரி. மோமோ அந்த நட்சத்திரத்தை தொட்டதும் அந்த நட்சத்திரம் மீண்டும் ஒளிரத் தொடங்கியது. அப்போ விண்வெளியே ஒளியில குளிச்சது. அந்த நாள்ல நட்சத்திரங்கள் மட்டுமில்ல, சந்தோஷம் வானம் முழுக்க பறந்தது. தைரியம்தான் மோமோவின் சக்தி. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். ஓகே, பாய்.